கட் பண்ணி வச்ச கீரையை சேர்த்துருவோம் இதில். அகத்திக்கீரை தண்ணி சாறு நல்லா சூப்பராக. அகத்திக்கீரையை சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கீரையை சுத்தம் பண்ணி இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி அரிசியை களைஞ்சி இந்த தண்ணியை நம்ம எடுத்து வச்சுக்கலாம் கீரை தண்ணி வைக்கிறதுக்கு. அவுத்திக்கீரை தண்ணி தாங்க வைக்க போகிறேன். கீரை தண்ணி. அதுக்கு தேங்காவை சேர்த்து ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்க்குறேன். சோம்பு சேர்த்து தேங்காய் பால் எடுத்தீங்கன்னாக்கா கீரை தண்ணியெல்லாம் டேஸ்டியாக இருக்கும். சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடுறேன். கீரை தண்ணிக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிவிடுவோம். மிளகு சேர்க்குறேன், ஜீரகம் இடிக்கிறதுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரஃப்பாக இடித்து வச்சுக்கணுங்க. அரிசி கழுவுன தண்ணியில் தான் இப்போ கீரை தண்ணி வைக்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ கீரை தண்ணி தேவையோ அதுக்கு தக்க இந்த அரிசி களைஞ்ச தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான உப்பு, ஒரு தக்காளி இடித்து வச்சோம் இல்லைங்களா, மிளகு, ஜீரகம், பூண்டு இதை சேர்த்துருவோம். இதில் அரிசி களைஞ்ச தண்ணியில் உப்பு, தக்காளி, மிளகு, ஜீரகம், பூண்டு இடித்ததை இந்த மாதிரி கரைச்சி நம்ம இப்படி ஓரமாக எடுத்து வச்சுப்போம். தேவையான எண்ணெய் சேர்த்துறேன். எண்ணெய் சூடு வரட்டும். கீரை தண்ணிக்கு எப்போதுமே எங்கள் வீட்டில் வடகம் தாங்க பொரிப்போம். காரத்துக்கு நீட்டு வாக்கில் கட் பண்ண ஒரு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். வெயில் நேரத்தில் சின்ன வெங்காயம் பயன்படுத்தினீங்கனாக்கா கூடுதல் குளிர்ச்சியாக இருக்கும் உடம்பு. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டுது, போதுமானது. இந்த தண்ணியை சேர்த்துடுறேன். மூடி வைக்கிறேன். ஒரு கொதி வரட்டும், பிறகு பார்ப்போம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த சமயத்தில் கீரை நம்ம சேர்த்துற வேண்டியதுதாங்க. கட் பண்ணி வச்ச கீரையை சேர்த்துருவோம். இதில் கீரை நல்லா வெந்து வரட்டும், மூடிடுவோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கீரை சேர்த்து 5 நிமிஷம் ஆயிட்டுது, நல்லா வெந்து வந்துட்டுது. இப்படி கலந்து கொடுத்துட்டு இருக்கும்போது உப்பு பார்த்துருங்க. சோம்பு சேர்த்து எடுத்த தேங்காய் பாலுங்க இது சேர்த்துருவோம். கேஸ் ஸ்டவ் வந்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. தேங்காய் பாலுக்கு இந்த சூடே போதுமானது. இதுலேயே தேங்காய் பால் நல்லா வெந்து வந்துடும். அகத்திக்கீரை தண்ணி சாறு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக சூப்பராக இருக்கும். அருமையாக இருக்குது பாருங்க. அகத்திக்கீரை தண்ணி சாறு சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக சூப்பராக.